செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகவும், இரண்டாயிரத்து இருபத்தாறு திமுக வென்று மீண்டும் ஆட்சி அமைக்கவும் பிராத்தனை. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார கோவை குற்றாலம் பகுதியில் உள்ள பழங்குடி கிராமத்தில் உள்ள வன பத்ரகாளியம்மன் சாடியம்மன் கோயிலில் நடந்த சிறப்பு அபிஷேகம். கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இன்று மதியம் இரண்டு மணி அளவில் சீங்கபதி கிராமத்தில் சக்தி வாய்ந்த வன பத்ரகாளியம்மன் மற்றும் சாடியம்மன் கோயில் உள்ளது. இங்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வேண்டினால் நினைப்பது நடக்கும் என்பது நம்பிக்கை ஐதீகம். இந்த நிலையில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் மற்றும் அவரது மனைவி அமுத ஜோதி சிங்கபதி கிராம பழங்குடி மக்களோடு இணைந்து சிறப்பு வழிபாட்டில் செய்திருக்கின்றனர். கோவை குற்றால அருவியில் புனித நீர் தீர்த்தம் கொண்டு வந்து வனபத்ரகாளியம்மன் மற்றும் சாடியம்மன் சாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் எனவும், இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு திமுக மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் எனவும் அவர்கள் பிரார்த்தனை செய்தனர். இந்த சிறப்பு அபிஷேகம் மற்றும் வழிபாட்டில் சீங்கப்பதி கிராமத்தைச் சார்ந்த பழங்குடிகள் நூற்றுக்கு மேற்பட்டோர் பங்கு பெற்று வழிபட்டனர்.